வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எக்கனாமிக் கிளாஸ் பாருங்கள். இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் அப்படின்னு. எக்கனாமிக் கிளாஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்து என்னென்ன கூற்றை வந்து யார் யார் சொன்னாங்கன்னு கொடுத்துருவாங்கப்பா. அதை நீங்கள் மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஆனால் ஜஸ்ட்டு யார் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஸ்டினில் பார்க்கும்போது உங்களுக்கு கேட்க மாட்டாங்க. சப்போஸ் கேட்டுட்டாங்க அப்படின்னா பார்க்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வரும். என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் லெசனுக்குள்ளே போங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விடுதலை எந்த விலைக்கும் ஈடாகாது. விடுதலை என்பது வாழ்வின் மூச்சு. வாழ்வதற்காக மனிதன் எதை கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இதை வந்து டெய்லர் கோவன் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க. அதாவது ஒரு ஆள் கோவமாக சொல்கிறாரு. அதாவது யாராவது ஒரு ஆள் நமக்கு எதுவும் கொடுக்கல அப்படின்னா நமக்கு கோபம் வரும் இல்லையா? அது மாதிரி அவங்க கோவன் சொல்லியிருக்காங்க. எதை மனி வாழ்வதற்காக மனிதன் எதை கொடுக்க மாட்டான், எவன் எனக்கு எதை கொடுக்க மாட்டான்னு சொன்னான், வாங்க பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கோபமாக போனார் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்ஸ் இன்னொருக்க பாருங்க. விடுதலை எந்த விலைக்கும் ஈடாகாது. விடுதலை என்பது வாழ்வின் மூச்சு. வாழ்வதற்காக மனிதன் எதை கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொன்னது வந்து டெய்லர் கோவன் அவர்கள். வாங்க இந்த லெசனை பார்த்துடலாம். இந்த லெசனில் வந்து நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்கப்பா. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஒருக்க வாசிச்சிருங்க. அப்புறம் நீங்கள் புக்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஹைலைட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நோட்ஸ் மாதிரி எடுத்து படிச்சுக்கோங்க. ஏன்னா திரும்ப திரும்ப இந்த லெசனை படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் இந்த லெசனில் போயிடும். இது கொஞ்சம் பெரிய லெசனுப்பா. அதனால கொஞ்சம் என்ன தேவை என்ன தேவையில்லாதுங்கிறத நம்ம பிரித்து படிச்சிடலாம், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வாங்க, ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இந்திய பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாஸ்கோடமா வந்து இந்தியாவில் கோழிக்கோடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்து மே இருபது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்து அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராங்க. அவங்க ஃபஸ்ட்டு எதுக்காக வராங்க அப்படின்னா வாணிபத்துக்கு தான் வராங்க. ஐரோப்பாவுடன கடல் வாணிபத்தின் தன்மையில் அவங்க இந்தியாவிலிருந்து ஐரோப்பாவிற்கு கடல் வாணிபத்திற்கான தன்மையில் வந்து மாற்றம் ஏற்படுது. அவங்க வந்த உடனே மொதல் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் வராங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்துட்டு அவங்க வாணிகம் பண்ணிட்டு மறுபடியும் போயிடுறாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் வந்து கோவாவுடனான வணிகம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறநூற்றி ஒன்றில் வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டவுடன் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பெருங்கடலில் அந்த இந்திய பெருங்கடல் வழி வந்து வாணிபத்தை வந்து தொடங்குறாங்க. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் கோழிக்கோடிற்கு வந்து வாஸ்காடாம் வாஸ்கோடகாமா அவங்க வாராங்க. அதுக்கப்புறம் அவங்க திரும்பி போயிட்டு திரும்ப ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் வந்து கோவாவுடனான வந்து வாணிகம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறநூற்றி ஒன்றில் வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வந்து வருது.
ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து வாணிகம் செய்கிறதுக்காக வந்து வர்றவங்க வந்து உள்ளே வாராங்க. வர்றவங்க வந்து இங்கே ஆண்டுகிட்டு இருக்க மன்னர்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் இல்லையா? அதனால ஆயிரத்தி அறநூற்றி பதினாலில் சர் தாமஸ் ரோ அப்படிங்கிறவங்க வந்து ஜஹாங்கீர்கிட்ட வந்து நாங்கள் தொழிற்சாலை அமைச்சுக்கிறோம் அப்படின்னு பர்மிஷன் கேட்குறாங்க. அவங்க பர்மிஷன் கேட்டு அவர் சரின்னு சொன்னதுனால அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கிலேயர்கள் உள்ளே வந்து மெது மெதுவாக வந்து ஆக்கிரமிச்சு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னா, பிளாசி போருக்கு பிளாசி போர் நடந்து நூறு ஆண்டுகளுக்கு பின் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி வந்து இறுதியாக ஒரு முடிவுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இறுதியாக ஒரு முடிவுக்கு வருதுன்னு எப்போ சொல்கிறாங்கன்னா, அந்த பதினெட்டு ஐம்பத்தி ஏழுக்கு நமக்கு புரட்சி நடக்கும்ல, அது புரட்சி நடந்த பிறகு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து கிழக்கிந்திய கம்பெனியை திரும்ப எடுத்துக்கிட்டு அவங்களே நேரடியாக ஆங்கில பாராளுமன்றம் மூலமாக இந்தியாவை ஆட்சி செய்வாங்க. அதைத்தான் இந்த லைனில் கொடுத்துருக்காங்க. பிளாசி போருக்கு நூறு ஆண்டுக்கு பிறகு வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி வந்து இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, பதினெட்டு ஐம்பத்தி எட்டில் ஆங்கில பாராளுமன்றம் வந்து இந்தியாவை ஆளும் அதிகாரத்தை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து ஆங்கில அரசுக்கு மாற்றி ஒரு சட்டம் இயற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புரட்சி நடந்தோன்னா திரும்ப ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அவங்க திரும்ப கூப்பிட்டுக்கிட்டு அவங்க பாராளுமன்றத்தின் வழியுமாவே நம்ம டைரெக்டாக ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியிலிருந்து அதிகாரம் ஆங்கில அரசிற்கு மாற்றப்பட்ட போது இந்திய பொருளாதார நிலைமை முழுவதுமாக மாற்ற இயலவில்லை. அதாவது திரும்ப ஒருத்தவங்ககிட்ட இருந்து இன்னொருத்தவங்ககிட்ட ஆட்சி போகும்போது அந்த பொருளாதாரத்தை மாற்றணும்ல, அந்த மாற்றுறதுக்கு வந்து அவங்களால முழுசாக மாற்ற முடியல. அதுக்கு அவங்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி வரதுல சொல்கிறாங்க. அதில் அவங்க அந்த நம் அந்த காலத்தை வந்து மூன்று காலமாக பிரிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, வணிக மூலதன காலம் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. வணிக மூலதன காலம் இந்த இயரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வணிக மூலதன காலம் வந்து பதினேழு ஐம்பத்தி ஏழுலேருந்து பதினெட்டு பதிமூணு வரைக்கும். பதினேழு ஐம்பத்தி ஏழில் நமக்கு பிளாசி போர். அந்த பிளாசி போர்லேருந்து பதினெட்டு பதிமூணில் வந்து நமக்கு என்ன நினச்சிருப்பாங்க, என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நமக்கு கல் பதினெட்டு பதிமூணு பட்டய சட்டத்தில் தான் கல்விக்காக இந்தியர்களுக்கு வந்து ஒரு லட்சம் ஒதுக்கியிருப்பாங்க. அது வரைக்கும் வந்து வணிக மூலதன காலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் முக்கிய நோக்கம் வந்து இந்திய கிழக்கிந்திய கம்பெனியின் பொருள்களை முற்றுரிமையாக வாணிகம் செய்து லாபம் ஈட்டுவதே ஆகும். அவங்க பிரிட்டிஷ்காரவங்க மொத்தமே என்ன நினைச்சாங்க அப்படின்னா, என்ன செஞ்சாவது நம்ம இப்போ தயாரிக்கிற பொருளை வந்து இந்தியாட்ட தள்ளிட்டு நம்ம வாணிபம் செஞ்சுட்டு நம்ம மொத்தமாக லாபம் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. மொத்தமே அவங்க வந்து லாபத்தை நோக்கி தான் அவங்களோட எல்லா நகர்வுகளும் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இக்காலகட்டத்தில் பிரிட்டில் தொழில் மூலதனத்தை முன்னேற்ற தொழில் மூலதனத்தை முன்னேற்ற இந்தியா ஒரு முக்கியமான சுரண்டல் பிரதேசமாக ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து கருதியது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட உற்பத்தியை ஃபுல்லாக இந்தியாவில் தள்ளிட்டு இந்தியாவோட வள வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போகிறது தான் அவங்களோட முக்கியமான சுரண்டலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஆண்டுகளில் வங்காளமும் தென்னிந்தியாவும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் அரசியல் நெருக்கடிக்கு உள்ளான போது முற்றுரிமை வாணிபத்தின் நோக்கம் வந்து நிறைவேறியது. அவங்க அந்த பிளாசி போருக்கு அப்புறம் வங்காளத்தையும் தென்னிந்தியாவையும் கைப்பற்றி அவங்க முற்றுரிமை வாணிபத்து நோக்கத்தை வந்து அவங்க நிறைவேற்றிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உபரிகளை இங்கிலாந்திற்கு கடத்துவதில் இந்நிர்வாகம் வெற்றி பெற்றது. இந்தியாவில் இருக்க எல்லா பொருளையும் இங்கிலாந்துக்கு வந்து கொண்டு சேர்றதுல வந்து இந்நிறுவனம் வெற்றி பெற்றதுன்னு சொல்றாங்க. இந்திய தலைவர் வந்து இப்பிரச்சனை வந்து சுரண்டலுடன் ஒப்பிட்டனர். அதாவது இந்திய தலைவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிரிட்டிஷ்காரவங்க வந்து நம்மளை வந்து சுரண்டு நம்மளோட வளங்களை எல்லாத்தையுமே சுரண்டிட்டு போறாங்க அப்படிங்கிறதுல சுரண்டலோட ஒப்பிடுறாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்நிறுவன அலுவலர்கள் அனைவரும் நேர்மையற்று ஊழல் நிறைந்த ஊழல் வந்து நிறைஞ்சவங்களா இருந்தாங்க அப்படிங்காங்க. இவங்க வந்து நம்ம நாட்டை சுரண்ட வந்திருக்காங்க. அப்ப இவங்க இவங்க வச்சிருக்க அதிகாரி என்ன கரெக்டாவா இருப்பாங்க? அவங்களும் ஊழல் நிறைந்தவங்களா தானே இருப்பாங்க. அதைத்தான் அந்த இடத்துல சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, வணிக மூலத மூலக்காலம் மூலதன காலம் பார்த்தோம். அடுத்து பாருங்க, தொழில் மூலதன காலம். வணிக மூலதன காலம் இயர் எப்ப? பதினேழு ஐம்பத்தி ஏழு பதினெட்டு பதிமூணு. தொழில் மூலதன காலம் பாருங்க, பதினெட்டு பதிமூணு பதினெட்டு ஐம்பத்தி எட்டு. அதாவது அந்த பெரும்புரட்சி நடந்த அடுத்த வருஷம் வரைக்கும் பதினெட்டு ஐம்பத்தி எட்டு வரைக்கும் அந்த ஆண்டு வரையிலான காலம் தான் தொழில் மூலதன காலம். ரெண்டு காலம், அடுத்து இன்னொரு காலம் வரும்போ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரிட்டிஷ் துணிமணிகளின் சந்தையாக இந்தியா விளங்குகிறது. அவங்க உற்பத்தி பண்ண துணிகளை பூரா இந்திய தலையில கட்டிட்டு காசை வாங்கிட்டு ஓடிடணும் அப்படிங்கிற முடிவோட தான் அவங்க இருந்தாங்க. அது நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவில் மலிவு விலையில் பெறப்பட்ட கச்சா பொருட்கள் இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு முழுமை பெற்ற பொருட்கள் இந்தியாவிற்கு அதிக விலையில் இறக்குமதி செய்யப்பட்டன. இவ்வாறு இந்தியர்கள் வஞ்சிக்கப்பட்டனர் அப்படிங்காங்க. இப்ப இந்தியாவில் இருக்கிற பொருளை வந்து அவங்க என்னென்ன தயாரிக்கணுமோ அந்த மூலதன பொருட்களை வந்து அவங்க நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு அங்க வந்து அது முழுமையான பொருளை வந்து ரெடி பண்ணிட்டு அதை திரும்ப இந்தியாவிலே கொண்டு வந்து வித்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனால என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்தியாவின் பாரம்பரிய கைவினைஞ பொருட்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, நிதி மூலதன காலம். ஃபர்ஸ்ட் என்ன வணிக மூலதன காலம், அடுத்து தொழில் மூலதன காலம், இப்ப நிதி மூலதன காலம். நிதி மூலதன காலம் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் இறுதி இறுதி ஆண்டிலிருந்து விடுதலை அடைந்த காலம் வரை மூன்றாவது கட்டமான நிதி மூலதன க காலகட்டமாகும் அப்படின்னு சொல்றாங்க. நிதி மூலதன காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இறுதியிலிருந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்சது வரைக்கும் உள்ள காலகட்டம் தான் நிதி மூலதன காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலகட்டத்துல இந்தியா எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இக்காலகட்டத்துல மேலாண்மை முகமை நிறுவனங்கள், ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள், செலவாணி மாற்று வங்கிகள், சில மூலதன ஏற்றுமதி ஆகியவற்றில் நிதி ஆதிக்கம் வந்து தொடங்குது. இந்த காலத்துல எல்லா எது எதுல ஆதிக்கம் தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள், செலவாணி மாற்று வங்கிகள், அப் சில மூலதன ஏற்றுமதிகள் ஆகியவற்றில் வந்து நிதி ஆதிக்கம் வந்து தொடங்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய மூலதனத்தை கொள்ளையடித்து இந்தியாவில் இருப்பு பாதை சாலை வஸ் இருப்பு பாதை, அதாவது இந்தியாவில் இருக்க வளங்களை கொள்ளையடிச்சிட்டு இந்தியாவில் இருக்க ரயில் ட்ரெயின், சாலை போக்குவரத்து, அஞ்சலகத்துறை, ஐரோப்பிய வங்கித்துறை, கல்வி ஆகிய குறிப்பிட்ட பகுதிகளில் பெரிய அளவில் முதலீடு செய்ய பிரிட்டன் முடிவு செய்தது. இதனால் சில பயன்களும் விளைந்தன என்பதை மறுக்க முடியாது. ஆமாம், இவங்க ட்ரெயின் ரயில் ட்ரெயினுக்கு அது என்ன தண்டவாளம் போட்டாங்க, ரோடு போட்டாங்க, போஸ்ட் ஆஃபீஸ் ஆரம்பித்தாங்க. இது எல்லாம் நம்மளை கொள்ளையடிக்கிறதுக்கு தான் செஞ்சாங்க. ஆனால் அவங்களுக்கு பிறகு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம மறுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பிரிட்டன் ரயில்வே கட்டமைப்பு கொள்ளை கொள்கையானது கற்பனை செய்ய முடியாத பொருளாதார பயனில்லா கொள்கையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அந்த ரயில்வே கட்டமைப்பு கொள்கை வந்து பொருளாதாரத்துக்கு நமக்கு கொஞ்சம் கூட பயன்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பொருளை கொண்டு போகிறதுக்கு தான் அவங்க அந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நமக்கு அது எந்த எந்த லெவலில் யூஸ் ஆகலைங்க இல்லையா, அதுக்கு தான் அவங்க அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய கைவினை பொருட்கள் நசிவு காலம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது இவங்க இந்திய கைவினை பொருட்கள் நசிவு காலம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்தியாவில் இருக்க மூலப்பொருளை கொண்டு போய் அவங்களே பொருளெல்லாம் உற்பத்தி பண்ணி கொண்டு வந்து இங்கே வித்துடுறாங்க. வித்துட்டாங்க அப்படின்னா நம்மளோட பொருள் வந்து செய்கிறதுக்கு வந்து லேட் ஆகும். ஏன்னா கைவினை பொருள்கள் அவங்க பிரிட்டிஷ்காரவங்க வந்து எல்லாமே மிஷினால் செஞ்சுருவாங்க, அதனால ஃபாஸ்ட்டாக செஞ்சுருவாங்க. நம்ம கைவினை பொருள்கள் வந்து செய்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து அவங்க சீக்கிரமாக செஞ்சு கொண்டு வந்து கொடுக்கறதுனால நம்ம வந்து லேட் ஆகுறதுனால கைவினைகள் தொழிலெல்லாம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம் இந்திய கைவினை பொருள்களுக்கு உலக அளவில் மிகுந்த வரவேற்பு இருந்தது. இந்திய ஏற்றுமதியில் கையால் நெய்யப்பட்ட பருத்தி, பட்டு ஆடைகள், காலிகோ துணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலிகோங்கிறது ஒரு வகை துணிகள்பா. அலங்கார பொருட்கள், மரச்சிற்பங்கள் ஆகியவை முதன்மையாக இடம்பெற்றிருந்தது. அப்போ முந்தி காலத்துலலாம் இந்திய கைவினை பொருள்களுக்கு வந்து உலகளவில் மிகுந்த வரவேற்பு இருந்துச்சு அப்படிங்காங்க. அதை வந்து இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரிட்டிஷ்காரவங்க வந்து நாசம் பண்ணிட்டாங்கங்கிறாங்க. அதை எப்படி சொல்றாங்கன்னா, பாகுபாடான சுங்கவரி கொள்கை மூலம் பிரிட்டிஷ் அரசு வேணுமென்றே இந்திய கைவினை பொருட்களை அழித்ததுங்கிறாங்க. பாகுபாடான சுங்கவரின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொண்டு வர்றது இறக்குமதிக்கு வந்து கம்மியான வரியும், நம்ம ஏற்றுமதி பண்ணோம்னா அதுக்கு அதிகமான வரியும் போட்டது தான் பாகுபாடான சுங்கவரி. அப்படி போட்டு இந்திய கைவினை பொருள்களையே அவங்க அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, நவாப் ஆட்சியும் அரசர்கள் ஆட்சி காலம் முடி முடிவுக்கு வந்தவுடன் இந்திய கைவினை பொருட்களை காப்பாற்ற யாரும் இல்லாத நிலை ஏற்பட்டதுங்கிறாங்க. நம்ம நம்மளை ஆண்டுகிட்டு இருந்த மன்னர்கள் இருக்காங்கல்ல, மன்னர்கள் சேர சோழ பாண்டியர் அவங்கெல்லாம் இருந்தாங்கல்ல, அவங்க ஆட்சியெல்லாம் முடிவுக்கு வந்த பிறகு கைவினைப் பொருட்களை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இந்திய கைவினைப் பொருட்கள் இயந்திர தயாரிப்பு பொருட்களுக்கு போட்டியிட முடிய முடியவில்லை அப்படிங்க. நம்ம வந்து கையால் தான் எல்லாமே தயாரிப்போம். அவங்க இயந்திரத்தை வச்சு டக்கு டக்குன்னு சம்பாரிச்சு டக்கு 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 டக்குன்னு தயாரிச்சுட்டாங்க. அதனால அதுக்கு வந்து போட்டியிட முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவில் ரயில்வே அறிமுகமாக அறிமுகமான பின் பிரிட்டிஷ் பொருள்களின் உள்நாட்டு சந்தையாக வந்து இந்தியாவை பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்களோட உள்நாட்டு சந்தை மாதிரி நம்ம மேலே கொண்டு வந்து எல்லாத்தையுமே அவங்க திணிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் இந்தியாவை அவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய நில உடைமை முறைகள். அவங்க வந்து மூணு முறையில் வந்து நமக்கு நில உடைமையில வந்து வரி விதிச்சாங்க. அது என்னென்ன வரி அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜமீன்தாரி முறை அல்லது நிலச்சுவான்தாரி முறை அப்படின்னு ஒரு ஜமீன்தாரி முறைனாலும் ஒன்று தான், நிலச்சுவான்தாரி முறை அப்படின்னாலும் ஒன்று தான் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு விரி ஃபஸ்ட்டு விரிச்சாங்க. அது என்ன வரி, அது டீட்டெயில் என்னன்றது நம்ம பின்னாடி பார்ப்போம். காரன்வாலிஸ் பிரபு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தி பிறகு ஜமீன்தாரி முறையை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஜமீன்தாரி முறையை வந்து உருவாக்குனது யாருன்னா காரன்வாலிஸ் பிரபு. அவங்க எப்போ உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டில் வந்து நிரந்தர சொத்து உரிமை சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி ஜமீன்தாரி முறையை வந்து உருவாக்குறாங்க அப்படிங்காங்க. அப்பன்னு பார்த்தீங்கன்னா நில நிரந்தர சொத்துரிமை சட்டம், ஜமீன்தாரி முறை, நிலச்சுவான்தாரி முறை அப்படின்னு இது மூணுமே வந்து ஒரே வா ஒரே வார்த்தையை தான்ப்பா குறிக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜமீன்தாரி முறை வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நிலத்தின் சொந்தக்கார, அதாவது ஜமீன்தார்கள் வந்து நிலத்தின் சொந்தக்காரவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து நில வருவாயை வந்து அரசுக்கு வந்து செலுத்த வேண்டிய முழு பொறுப்பில் இருப்பாங்க. அதாவது ஒரு நிலத்துக்கு ஜமீன்தாரை கொடுத்துருவாங்க. அவங்க அதில் வரியை வசூல் வசூல் பிரித்து அவங்க கவர்மெண்ட்டுக்கு வந்து வரியை கட்ட, பிரிட்டிஷ்காரங்களுக்கு வந்து வரியை கட்டணும். அதை அவங்க எப்படி கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நில வருவாயில் பதினொன்னில் பத்து பங்கு வந்து அவங்க அரசுக்கு செலுத்தணும் அப்படிங்கிறாங்க. பத்து பங்கு செலுத்திட்டு மீதம் ஒரு பங்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை அவங்க ஜமீன்தார்கள் வந்து அவங்களுக்கு ஊதியமாக வச்சுக்கிற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த முறை பாருங்க, மகள்வாரி முறை அல்லது இனவாரி முறை அப்படின்னு அர்த்தம். மகள் அப்படின்னா கிராமம்னு அர்த்தம். மகள்வாரி முறை அல்லது இனவாரி முறைன்னு சொல்கிறாங்க. இம்முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த மகள்வாரி முறை வந்து எந்த இடத்துல அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேசத்துக்கும் பஞ்சாபுக்கும் வந்து விரிவுபடுத்தப்பட்டது அப்படிங்காங்க. அந்த ஜமீன்தாரி முறை வந்து வங்காளத்தில் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த மகள்வாரி முறை, இனவாரி முறை வந்து மத்திய பிரதேசம், பஞ்சாப் வரைக்கும் அதை விரிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து கிராம மக்களான குழுவினர் வந்து நில சொந்தக்காரர்களாக இருந்து நிர்வாகம் செய்வாங்கன்னு சொல்கிறாங்க.
அது உங்களுக்கு ஜமீன்தாரி முறையில் வந்து ஜமீன்தார் கையில் இருந்துச்சு நிலம். ஆனால் மகள்வாரி முறையில் வந்து கிராம மக்களை வந்து குழுவாக வச்சு அவங்க கையில் வந்து நிலத்தை வந்து கொடுத்துருவாங்க. அவங்க நிர்வாகம் செஞ்சாங்க. அந்த குழு வந்து உழவர்கள்ட்ட இருந்து வரியை வசூலித்து வருவாயை வந்து ஆங்கிலேயருக்கு செலுத்தின முறை தான் மகள்வாரி முறை அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க ரயத்துவாரி முறை. ரயத்துவாரி முறைனா சொந்த சாகுபடி முறை அப்படின்னு அர்த்தம். இந்த முறையை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் தான் அறிமுகம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தனி தமிழ்நாட்டில் அறிமுகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, குஜராத், அஸ்ஸாம், கூர்க், கிழக்கு பஞ்சாப், மத்திய பிரதேசம் ஆகிய இடங்களுக்கு வந்து விரிவுபடுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ரயத்துவாரி முறை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே அறிமுகப்படுத்தினாங்கன்னா தமிழ்நாட்டில் தான் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த இதில் நிலம் வந்து எப்படி இருக்குன்னு தெரியும், எப்படி வச்சுருந்தாங்கன்னா நிலத்தை வந்து சொந்தம் கொண்டாடும் உரிமையும் நிலத்திற்கான கட்டுப்பாடும் நில உரிமையாளர்களிடமே இருந்தது அப்படிங்கிறாங்க. இந்த ரயத்துவாரி முறையில் நிலம் வந்து நில உரிமையாளர்களிடமே விட்டுட்டாங்க. அதனால உழவருக்கும் உரிமையாளர்களுக்கு இடையே நேரடி தொடர்பு இருந்தது அப்படிங்காங்க. உழுபவர்களுக்கும் உரிமையாளர்களுக்கு வந்து நேரடி தொடர்பு இருந்தது. விடுதலைக்கு முன்னர் வந்து இம்முறை குறைந்த அடக்குமுறை உடையதாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு டைம் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்கப்பா. என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா குறைந்த அடக்குமுறை உடைய வரிமுறை எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது ரயத்துவாரி முறை தான்ப்பா. அதை கவனமாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த மூணு முறைகளையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான ஏரியாப்பா, அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஜமீன்தாரி முறைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஜமீன்தார்கிட்ட வந்து நிலங்கள் இருக்கும். அவங்க வந்து நிலத்தை வந்து வசூல் பிரித்து ஆங்கிலேயருக்கு வந்து வசூல். ஜமீன்தாரி முறை யாரால் கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா காரன்வாலிஸ் பிரபு. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஜமீன்தாரி முறையில் நிலங்கள் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா ஜமீன்தார்கள்ட்ட. ஜமீன்தாரி முறையில் வரு வசூலிக்கப்பட்ட வரிகளின் அளவு என்ன அப்படின்னா பதினொன்னில் பத்து பங்கு. இதில் பத்து பங்கு அரசுக்கு செலுத்தணும், ஒரு பங்கு வந்து சமீன்தார் கையில் இருக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு மகள்வாரி முறை. மகள்வாரி முறைங்கிறது இனவாரி முறை அப்படின்னு அழைப்பாங்க. இந்த மகள்வாரி முறை எங்கே அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா மத்திய பிரதேசம், பஞ்சாப் வரைக்கும் விரிவுபடுத்தினது. இந்த மகள்வாரி முறையில் வந்து வரி வசூலிக்கிற பொறுப்பு யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு பே பார்த்தீங்க அப்படின்னா கிராம மக்கள் கிராம மக்களான கிராம மக்களால் உருவாக்கப்பட்ட குழுவே நில சொந்தக்காரர்களாக வந்து இருப்பாங்க. அக்குழு வந்து நிலத்தை நிலத்திலிருந்து வரியை வசூல் பிரித்து ஆங்கிலேயருக்கு செலுத்தும் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயத்துவாரி முறை, இல்லைன்னா சொந்த சாகுபடி முறை. ரயத்துவாரி முறையில் யார்கிட்ட நிலங்கள்லாம் இருக்கும்னா அவங்க நில சொந்தக்காரவங்ககிட்டயே இருக்கும். விடுதலைக்கு முன்னர் வந்து குறைந்த அடக்குமுறை உடையதாக இருந்த முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரயத்துவாரி முறை தான், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்க, தொழில் காலனித்துவ முதலாளித்துவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பத்தொம்போதாம் நூற்றாண்டில் வந்து நம்ம தொழில் வளர்ச்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பாராவில் சொல்லியிருப்பாங்க. பத்தொம்போதாவது நூற்றாண்டில் வந்து ஆங்கில முதலீட்டாளர் வந்து தாங்கள் பெற்ற அனுபவங்களின் அடிப்படையில் வந்து பல முன்னோ பல முன்னோடி தொழில் நிறுவனங்களை வந்து இந்தியாவில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னா பத்தொம்போதாம் நூற்றாண்டு இறுதியில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. முப்ப அப்போ எவ்வளோ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு சணல் ஆலைகளும் நூற்றி தொண்ணூற்றி நாலு பருத்தி ஆலைகளும் வந்து அதிக எண்ணிக்கையிலான தொழில் பூங்காக்களும் இருந்தன அப்படிங்காங்க. அந்த பத்தொம்போதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் வந்து ஆங்கிலேயர்கள் ஆரம்பித்த கம்பெனி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு சணல் ஆலைகளும் நூற்றி தொண்ணூற்றி நாலு பருத்தி ஆலைகளும் அதிக எண்ணிக்கையிலான தொழில் பூங்காக்களும் இருந்தன. நிலக்கரி உற்பத்தி வந்து ஆண்டுக்கு ஆறு மில்லியன் டன்னாக உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இருபதாம் நூற்றாண்டில் தொழில் முன்னேற்றம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வந்து சுதேசி இயக்கம் வந்து இந்தியாவில் தொழில்மயமாதலை ஊக்குவித்தது அப்படிங்காங்க. ஏன்னா அந்நேரம் நமக்கு சுதேசி இயக்கம் நடந்துகிட்டு இருக்கும். அந்த வங்க பிரிவினையும் போது நமக்கு சுதேசி சுதேசி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போவாங்க, அந்நிய பொருள்களெல்லாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுனால. அப்போ வந்து இந்திய தொழில்மயமாதல் வந்து இந்திய தொழில்மயமாதல் வந்து ஊக்குவிப்பாக இருந்துச்சு அப்படிங்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் உலகப் போர் வெடிக்கும் வரை இந்தியாவின் பழைய புதிய நிறுவனங்கள் மெதுவான மற்றும் நிலையான வளர்ச்சியை பராமரித்து வந்தன அப்படின்னு சொல்றாங்க. அந்த இரண்டாம் உலகப் போர்ல முதல் உலகப் போர் வெடிக்கும் வரை வந்து இந்தியாவில் வந்து பழைய புதிய நிறுவனங்கள் வந்து நல்லா வளர்ச்சி பெற்றுக்கிட்டு தான் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இக்காலகத்தில் வந்து எழுபதுக்கும் மேற்பட்ட பருத்தி ஆலைகளும் முப்பதுக்கும் மேற்பட்ட சணல் ஆலைகளும் அமைக்கப்பட்டனன்னு சொல்கிறாங்க. நிலக்கரி உற்பத்தி வந்து இரு மடங்கு ஆனதான். இரும்பு எஃகு தொழிற்சாலைக்கு வந்து அடித்தளம் அமைக்கப்பட்டது அப்படிங்காங்க. ரயில்வே அமைப்பு வந்து விரிவுபடுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் பல்வேறு பெரிய நிறுவனங்களான இரும்பு, எஃகு, பருத்தி நெசவாலைகள், சணல், தீப்பெட்டி, சர்க்கரை, காகித கூழ் முதலான நிறுவனங்கள் அயல்நாட்டு போட்டியிலிருந்து பாதுகாக்கும் திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டன. அதாவது ஏற்கனவே அவங்க நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, திருப்பி வந்து நம்ம அவங்களோட இதுக்கு அடிமை ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாமே அவங்க அயல் நாட்டில் அயல் நாட்டு போட்டியிலிருந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கான திட்டத்தெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து முப்பத்தொம்போது வரைக்கும் முடிவு பண்ணுறாங்க. இந்தியாவில் பாதுகாக்கப்பட்ட தொழில்கள் விரிவடைய வழிவகுத்தன அப்படிங்காங்க. அந்த பாதுகாக்கப்பட்ட தொழில்கள் விரிவடைய வழிவகுத்த காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒம்பது வரைக்கும்.
இதில் அடுத்து பாருங்கள், இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு இதுவாக இது உங்களுக்கு படித்தாலே புரியும்பா, வாட்ச் விட்டுக்கோங்க. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முந்தைய முக்கிய தொழிற்கொள்கைக்கு நம்ம போயிடலாம். இதில் வந்து ஆசியாவின் மூன்றாவது முக்கிய பொருளாதாரம் வந்து இந் பொருளாதார நாடு வந்து இந்தியா. நம்ம உலகத்தில் இல்லைப்பா, ஆசியாவில் ஆசியாவில் மூன்றாவது முக்கிய பொருளாதார நாடு வந்து இந்தியா. எழுபது ஆண்டு கால விடுதலை பெற்ற வாழ்க்கை வந்து இந்தியாவில் சமூக முன்னேற்றத்திற்கு ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை வந்து ஏற்படுத்துச்சு அப்படிங்காங்க. இதில் தொழிற்கொள்கை பாருங்க, ஒரு ஆறு தொழிற்கொள்கை கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு தொழிற்கொள்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அடுத்து எழுபத்தி ஏழு, எண்பது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, சுதந்திரம் கிடச்சி ஒரு வருஷம், ஒரு சுதந்திரம் கிடச்சி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு தொழிற்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, அடுத்து வந்து அந்த நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அதாவது இது திட்டக்குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அடுத்து எண்பது தொண்ணூறுன்னு வரிசையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் தொண்ணூற்றி ஒன்று, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது. ஃபஸ்ட்டு தொழிற்கொள்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அப்புறம் ஆறுக்கு அப்புறம் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அப்புறம் எண்பது தொண்ணூறு, அப்புறம் தொண்ணூற்றி ஒன்று. இதான்ப்பா இந்தியாவின் தொழிற்கொள்கை வந்து ஆரம்பிக்கப்பட்ட காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்ட தொழிற்கொள்கை வந்து தொழிற்கொள்கையோட தீர்மானம் என்னது அப்படின்னா, பெரிய சிறிய அளவிலான நிறுவனங்களை முன்னேற்றுவ முன்னேற்றுவதற்கான அவசியத்தை எடுத்து கூறியது. இப்போ நமக்கு ஐம்பத் நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் ஏற்பட்ட தொழிற்கொள்கையின் தீர்மானம் என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, பெரிய சிறிய அளவிலான நிறுவனங்களை முன்னேற்றுவது தான் அந்த தொழிற்கொள்கையான அந்த தொழிற்கொள்கையினோட தீர்மானம் அப்படின்னு சொல்லணும். இது கூற்று காரணத்தில் வச்சுருப்பாங்கப்பா, அதை கவனமாக பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கொள்கையின் தீர்மானம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தான் ஃபஸ்ட்டு நமக்கு உள்ள தொழிற்கொள்கை. இந்திய அரசு தொழில்மயமாதலின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை உணர்ந்தது அப் உணர்ந்தது. ஆகையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் நாள், இந்த டேட்டோட மந்தோட டேட்டோட வருஷம் எல்லாமே பார்த்துக்கோங்க, அப்படியே கொஸ்டினில் வந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஆறாம் நாள் தனது முதல் தொழிற்கொள்கையை அறிவித்தது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்தியாவோட ஃபஸ்ட்டு தொழிற்கொள்கை எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஆறு, அப்போ தான் முதல் தொழிற்கொள்கையை அறிவிக்கிறாங்க. இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா இந்தியாவில் கலப்பு பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்துவது. அப்போ இந்தியாவில் ஃபஸ்ட்டு கலப்பு பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்திய தொழிற்கொள்கை எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது தொழிற்கொள்கை. அடுத்து பாருங்க, இந்திய தொழில் இந்திய தொழில்கள் வந்து நான்கு வகையாக பிரிக்கப்பட்டனன்னு சொல்கிறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து அதை வந்து நான்கு வகையாக பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பொதுத்துறை ஃபஸ்ட்டு வந்து பொதுத்துறை, அடுத்து வந்து பொதுத்துறையும் தனியார் துறையும், அடுத்து வந்து கட்டுப்படுத்தப்பட்ட தனியார் துறை, அடுத்து தனியார் துறையும் கூட்டுறவு நிறுவனங்களும் அப்படின்னு சொல்லி இந்திய தொழில்களை வந்து நான்கு கட்டமாக வந்து பிரிக்கிறாங்க. இக்கொள்கை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குடிசை தொழில்களும் சிறிய அளவிலான தொழில்களையும் பாதுகாக்க முயற்சி மேற்கொள்கிறது. ஏன்னா அவங்க பிரிட்டிஷ்காரங்களில் நம்ம கிராமம் தான் ரொம்ப அடி வாங்குச்சு. அதனால அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா குடிசை தொழிலையும் சிறிய அளவிலான தொழிலையும் வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இரும்பு பாதைகள், இரும்புத்தாது முதலான கனிம வளங்களுக்கான சிறப்பு உரிமையில் மாநில அரசுகளும் மத்திய அரசுகளும் முழு உரிமை பெற்று இருந்தன. ஆனால் இப்போது நிலைமை மாறிக்கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பு பாதை இரும்பு பாதை இருப்பு பாதை முதல் முதலிய கனிம வளங்களுக்கான சிறப்பு உரிமைகள் வந்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் முழு உரிமையாக இருந்துச்சு அப்படிங்காங்க. இப்போ வந்து அதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கொண்டு போயிட்டாங்கல்ல, அதைத்தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசு பிற நாடுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய வெளிநாட்டு முதலீட்டு முக்கியத்துவத்தை ஊக்குவித்தாலும் அதன் முது முழு கட்டுப்பாடு இந்தியர்களின் கரங்களையே இருக்க வேண்டும் என முடிவு செய்தது. ஏன்னா அந்நேரம் வந்து அவங்க நம்ம பிரிட்டிஷில் ரொம்ப அடிமைப்பட்டு இருந்தோம்ல, அதனால எது வெளிநாட்டுக்காரவங்க செஞ்சாலும் ஆனால் க கட்டுப்பாடுங்கிற வரும்போது நம்ம இந்தியர் கையில் தான் இருக்கணும் அப்படிங்கிற முடிவில் வந்து அவங்க தெளிவாக இருந்தாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ வாங்க நம்ம இந்த தொண்ணூற்றி ஒன்றில் என்ன பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம சாரி இந்த நாற்பத்தி எட்டு தொழிற்கொள்கை வந்து என்ன பார்த்துருக்கோம்னு நம்ம பார்த்துடலாம். அதாவது ஆசியாவின் மூன்றாவது முக்கியமான பொருளாதார நாடு எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா அது இந்தியா. இந்தியாவின் தொழிற்கொள்கை வந்து எப்பப்பன்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஆறு, தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எண்பது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி ஆறில் ஏற்பட்ட தொழிற்கொள்கையின் தீர்மானங்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா சிறிய பெரிய அளவிலான நிறுவனங்களை முன்னேற்றுவது அப்படின்னு சொல்லிருங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா முதல் தொழிற்கொள்கை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஆறு. அந்த தொழிற்கொள்கையோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா கலப்பு பொருளாதாரத்தை வந்து அறிமுகப்படுத்துறதுன்னு சொல்கிறாங்க. இதோட இந்த லெசனை முடிச்சுக்கலாம்ப்பா. மித்த மிச்சத்தை வந்து அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Thank you.